chiyaan vikram அதாவது பத்து பதினஞ்சு வருட போராட்டங்களுக்கு பிறகு அவருக்கு மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்த படம் தான் சேது. இயக்குனர் பாலாவுக்கும் அதுதான் முதல் படம். அந்த படத்திலேயே தேசிய விருதை வென்றார் பாலா. அந்த படம் தமிழ் சினிமாவை புரட்டி போட்டதுன்னு சொல்லலாம். கிமு கிபி மாதிரி சேமு சேப்பி, அதாவது சேதுவுக்கு முன் சேதுவுக்கு பின் அப்படின்னு பிரிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு மகத்தான அளவில் தமிழ் சினிமாவை புரட்டி போட்ட படம். பாலா என்கிற கலையுலக பிதாமகனை கொடுத்த ஒரு படம். நடிப்பு சிகரம் என்ற நம்ம chiyaan விக்ரமை தலையில் தூக்கித்து கொண்டாடக்கூடிய காரணமாக அமைந்த ஒரு முதல் படம். இப்படியெல்லாம் பல அரிய சாதனைகளை அந்த சேது படம் பண்ணுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா vikram தில்லுங்கிற ஒரு பிளாக் பஸ்டரை கொடுத்தாலும் கூட நடுவில் சறுக்கினார் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. ஒரு பக்கம் அவருடைய மலையாள படமான ஒரு படத்தை தமிழ் டப்பிங் பண்ணி விட்டார்கள், கண்டேன் சீதை அப்படிங்கிற படம் vikram சௌந்தர்யா நடிச்சது. ஆனால் அந்த படம் ஒரு மிகப்பெரிய தோல்வி படம். விவேக் காமெடி ட்ராக் மட்டும்தான் இங்கே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. லோக்கல் கேபிள் சேனலில் பட்டை கிளம்புச்சு. ஆனால் நடுவில் இன்னொரு நேரடி தமிழ் படம் வந்து அற்ற ஃப்ளாப் ஆச்சு. என்ன படம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்ம நீ வருவாய் என ஹிட் படத்தை கொடுத்த இயக்குனர் ராஜ்குமாரோட ராஜகுமாரனோட இரண்டாவது படம் நம்ம விண்ணுக்கும் மண்ணுக்கும். விக்ரமும் சரத்குமாரும் அண்ணன் தம்பியாக நடித்திருப்பார்கள். அந்த படம் வந்து ஒரு கிரிஞ்சின் உச்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படமாக அமைஞ்சுது. சாதி பெருமை பேசக்கூடிய ஒரு என்ன சொல்றது ஒரு மலிவான படம் அப்படிங்கிற விமர்சனத்தை சந்திச்சுது. அது மட்டும் கிடையாது, அப்பெல்லாம் அது ட்ரெண்டாக இருந்தாலும் கூட அந்த மாதிரியான படங்கள் அந்த படத்தோட வெற்றியை கூட இந்த படம் வந்து பெறலை. இந்த படத்தோட திரைக்கதை முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சோர்வாகவும் சோடைவாகவும் நடைமுறைக்கு ஒவ்வாததாகவும் இருந்துச்சு அப்படிங்கிறதா அப்போதைய கருத்து. ஓப்பனாக சொன்னால் அந்த படம் கடி அப்படிங்கிறதான் நிறைய ரசிகரோட கருத்தாக இருந்துச்சு. அதனால அந்த படமும் பெருசாக ஓடலை. இப்போ நம்ம ராஜகுமாரன் சமீப காலமாக chiyaan vikram வேஸ்ட்டு, அவருக்கு நடிப்பெல்லாம் வராது, கையை காலை கோணிக்கிட்டு வாயை கோணிக்கிட்டு ஏதாவது இப்படி சேஷ்டை பண்ணால் மட்டும்தான் அவர் நடிப்புங்கிற பேர் சொல்லியிருக்காங்க, மற்றபடி இயல்பான நடிப்பெல்லாம் அவருக்கு வரைய வரான்னு சொல்ல ரசிகர்கள்லாம் அவரை கழுவி கழுவி ஊத்துனாங்க. ஆனாலும் கூட அவர் அடங்கின பாடு இல்லை போல. ஏன்னா இப்போ சமீபத்தில் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு, ஒரு மிக முக்கியமான விஷயத்தை. என்னவானா, விண்ணுக்கும் மண்ணுக்கும் படம் ரிலீஸ் ஆகி ஒரு நாலஞ்சு நாள்ல அந்த படம் ஃப்ளாப்னு தெரிஞ்சிருச்சு. ஃப்ளாப் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணேன், vikram சார் ஃபோனை எடுக்கலை, அதுக்கு பதிலாக அவங்க ஒய்ஃப் தான் ஃபோன் எடுத்தாங்க. என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்களே, vikram சாருக்காச்சும் பார்த்தீங்கன்னா சேதுங்கிற படம் அஞ்சு வருஷத்துக்கு தாங்கும், பட் நீங்கள் அடுத்தது என்ன பண்ண போகிறீங்கன்னு நினச்சாதான் ரொம்ப கவலையாக இருக்குன்னு ரொம்ப நக்கலாக பேசுனாங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமாயிடுச்சு அப்படின்னு இப்போ சொல்லியிருக்காரு. ஸோ chiyaan vikram மேலே கொண்ட வன்மம் இப்போ வரைக்கும் ராஜகுமாரனுக்கு தீரவில்லை அப்படின்னு ரசிகர்கள் அவரையே திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா திட்டுறாங்க, விமர்சனம் பண்ணுறாங்க. ஆனாலும் ராஜகுமாரன் தன்னோட நிலைப்பாட்டை மாற்றிக்கிறதால அவர் பட்ட காயம் அப்படின்னு தான் ஒரு பக்கம் சொல்கிறாங்க. எது எப்படியோ இதில் உங்கள் கருத்து என்ன, யார் மேலே தப்பு யார் மேலே சரி அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.